இலங்கையில கடந்த இரண்டு வார கால பகுதியாக வந்து அதிக அளவுல பேசப்பட்டிருக்கின்ற பார்க்கப்படுகின்ற செய்திகள்ல ஒன்றுதான் இந்த யாழ்ப்பாணத்தினுடைய செம்மணி புதைக்குழி விவகாரம் தொடர்பாக. குறிப்பாக இந்த விடயம் தொடர்பாக ஊடகங்கள்லயோ சமூக வலைதளங்கள்லயோ ஏதாவது ஒரு இடத்துல இந்த செம்மணி புதைக்குழி விவகாரம் தொடர்பாக ஒரு சில செய்திகளை சரி நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. பலருக்குமே வந்து இந்த செம்மணி புதைக்குழி விவகாரம்னா என்ன, இதற்கு பின்னால் எப்படிப்பட்ட விடயங்கள் மறுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறது வந்து முழுமையாக வந்து பலருக்கும் தெரிந்திருக்காது. குறிப்பாக இந்த செம்மணி புதைக்குழி விவகாரத்துக்கு பின்னாடி ஈழத்தமிழர்களுடைய வலி சுமந்த கதைகளும் மறுக்கப்பட்ட மறைக்கப்பட்ட பல வரலாற்று சம்பவங்களையும் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். எனவே வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்பதான் என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் நீங்க புதுசாக வந்திருக்கீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இலங்கையினுடைய வரலாற்றுல கடந்த முப்பது வருட கால பகுதியாக வந்து அதிக அளவுல பேசப்பட்ட பார்க்கப்பட்ட ஒரு சம்பவம் தான் இந்த ஈழத்தமிழர்களுக்கும் இலங்கையினுடைய பெரும்பான்மை சமூகத்திற்கும் இடையில இடம்பெற்று வந்த போர். கிட்டத்தட்ட முப்பது வருட கால பகுதியாக வந்து இலங்கையினுடைய வரலாற்றுல ஒரு முக்கியமான சம்பவமாக இடம்பெற்று வந்த இந்த போர் இன்றளவும் பார்க்கப்படுகின்றது. அந்த வகையில கடந்த இரண்டு வார கால பகுதியாக வந்து அதிக அளவுல பேசப்பட்டிருக்கின்ற பார்க்கப்படுகின்ற ஒரு செய்தியாக இருக்கிறது தான் வந்து இந்த செம்மணி புதைக்குழி விவகாரம். பலருக்குமே வந்து இந்த செம்மணி புதைக்குழி விவகாரத்துக்கு பின்னாடி எப்படியான சம்பவங்கள் மறைந்திருக்குது அப்படின்னு இன்றளவுக்கும் யாருக்குமே தெரிந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவுன்னு தான் சொல்லணும். குறிப்பாக இப்போ இருக்கக்கூடிய சந்ததியினருக்கு இந்த செம்மணி புதைக்குழி விவகாரம் தொடர்பாக எந்த ஒரு தகவல்களுமே வந்து இதுவரைக்கும் தெரிந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட இலங்கையில கடந்த முப்பது வருட காலமாக இடம்பெற்று வந்த யுத்தத்துல வந்து அதிக அளவுல பாதிக்கப்பட்டவர்கள் ஈழத்தமிழர்கள்னு சொல்லி ஒரு வரலாற்று ஆய்வுகள் கூட இன்றளவுல அதனுடைய சம்பவங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து இருக்கிறதாக வந்து சொல்லப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட இலங்கையில இடம்பெற்று வந்த இந்த போர்னால வந்து அதிக அளவுல பாதிக்கப்பட்ட ஈழத்தமிழர்கள் வந்து தங்களுடைய உடைமைகளிலிருந்து உறவுகளிலிருந்து சிலர் வந்து இன்றளவும் காணாமலாக்கப்பட்டு அவர்களுக்கு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லி அவர்களுடைய உறவுகள் இப்பவுமே வந்து ஆர்ப்பாட்டங்களை நடத்தி வருவதை நம்மளால ஊடகங்கள் மூலமாக இன்றளவும் பார்க்கப்படுகின்ற ஒரு செய்தியாக வந்திருக்குது. இது வெறுமனையே செய்தியாக மாத்திரமே இருக்குதே தவிர இதற்கான தீர்வு இன்றளவுக்கும் கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். பலரும் தங்களுடைய உடைமைகள் இழந்திருக்கிறாங்க, உறவுகள் இழந்திருக்கிறாங்க. சிலர் வந்து இந்த யுத்தத்தினால பாதிக்கப்பட்டு தங்களுடைய கை கால்களை இழந்து ஊனமுற்றவர்களாகவும் மாறி இருக்கிறாங்க. எனவே அதனுடைய பாதிப்பு இந்த இன்றளவுக்கும் வந்து இந்த யாழ்ப்பாணத்தினுடைய வடக்கு கிழக்கு தமிழர்கள் வாழக்கூடிய பல பகுதிகளில் இருக்கக்கூடிய பலருமே வந்து பல துன்பங்களை அனுபவிச்சுக்கிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த வரிசையில தான் இந்த யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு இந்த யாழ்ப்பாணத்தினுடைய செம்மணி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய குமாரசாமி கிருஷாந்தினி சொல்லக்கூடிய ஒரு பதிமூன்று வயது மதிக்கத்தக்க சகோதரி இந்த யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதியில வந்து அதிகளவான இராணுவத்தினர் வந்து வடக்கு, கிழக்கு மற்றும் ஈழத்தமிழர்கள் இருக்கக்கூடிய பல பகுதிகளில் வந்து இராணுவ முகாம் அமைத்து அங்க இருந்திருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு சில தகவல்களால வந்து சொல்லப்பட்டிருக்குது. எனவே இப்படி இருக்கிற நிலையில தான் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு குமாரசாமி கிருஷாந்தினி சொல்லக்கூடிய சகோதரி வந்து யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதியில வந்து தன்னுடைய பரீட்சைக்காக வந்து வீட்டில இருந்து பாடசாலையை நோக்கி போற நேரத்துல அங்க இருக்கக்கூடிய இராணுவத்தினரால வந்து துன்புறுத்தப்பட்டு சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டு பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில இந்த சகோதரி வந்து கிட்டத்தட்ட அதாவது பதிமூன்று வயது மதிக்கத்தக்க சிறுமி வந்து பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த பகுதியில வந்து புதைக்கப்பட்டிருக்கிறாங்க. புதைக்கப்பட்ட நேரத்துல தான் இந்த பாடசாலைக்கு போன தன்னுடைய மகளை காணோம்னு சொல்லி அந்த கிருஷாந்தி அவர்களுடைய தாயாரும் அதே போன்று அவருடைய சகோதரரும் அதே போன்று இன்னும் ஒரு பக்கத்து வீட்டுக்காரரும் சேர்ந்து இவங்களை தேடி போற நேரத்துல இந்த சம்பவம் வந்து கிருஷாந்திக்கு நடந்த சம்பவம் வந்து இவர்களுக்கு தெரிய வர நேரத்துல இந்த சம்பவம் வந்து வெளியில போனுச்சுன்னா இராணுவத்தினருக்கு வந்து பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லி இவர்களையும் சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டு அந்த செம்மணின்னு சொல்லக்கூடிய இடத்திலேயே வந்து அங்க இருக்கக்கூடிய குழிகளை நோண்டி புதைக்கிறாங்க. இந்த சம்பவம் தான் இந்த செம்மணி புதைக்குழி விவகாரத்துக்கு வந்து ஆரம்பம் அப்படின்னு சொல்லி என்னால தேடி எடுக்கப்பட்ட ஒரு சில தகவல்கள் மூலமாக வந்து பெற்றுக் கொடுக்கப்பட்டிருக்குது. எனவே இதன் அடிப்படையில தான் வந்து இந்த செம்மணி புதைக்குழி விவகாரம் வந்து அங்கதான் இது ஆரம்பமாகி கிட்டத்தட்ட இலங்கையில இடம்பெற்று வந்த முப்பது வருட கால போர்ல வந்து பலருமே வந்து காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் வந்து அங்க இருக்கக்கூடிய இராணுவத்தினரால வந்து துன்புறுத்தப்பட்டிருக்கிறாங்க. துன்புறுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டு அங்க இருக்கக்கூடிய பல பகுதிகளில் புதைக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லி பல விடயங்கள் வந்து இன்றளவுக்கும் பேசப்பட்டிருக்குது. அதுல ஒரு சம்பவமாக பார்க்கப்படுறது தான் இந்த செம்மணி புதைக்குழி விவகாரம். கிட்டத்தட்ட முப்பது வருட காலமாக இடம்பெற்று வந்த இந்த போர்ல வந்து அதிகளவான மக்கள் காணாமலாக்கப்பட்டு இன்றளவுக்கும் அவர்களுக்கு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லி அவர்களுடைய உறவுகள் இன்றளவுக்கும் போராட்டங்களை நடத்தி வருவதை நம்மளால பார்க்கக்கூடியதா இருக்குது. இப்படி இருக்கிற நிலையில தான் கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பதாக இந்த செம்மணின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து அகழ்வு ஆராய்ச்சி நடத்துற நேரத்துல அங்க இருக்கக்கூடிய அந்த அகழ்வு செய்யப்படுகின்ற இடங்கள்ல வந்து எலும்பு கூடுகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட இந்த எலும்பு கூடுகளை பார்க்கிற நேரத்துல சிறுவர்கள், குழந்தைகள், நிறை மாத கர்ப்பிணி, இன்னும் சிலர் வந்து கொன்று புதைக்கப்பட்டிருக்கிறதாக, கைகள் கட்டப்பட்ட நிலையில கொன்று புதைக்கப்பட்டிருக்கிறதாகவும் வந்து சொல்லி அந்த இடங்கள்ல வந்து தொடர்ந்தும் யாழ்ப்பாணத்தினுடைய போலீசாரினுடைய விசாரணைகளுக்கு அமைவாக வந்து தெரிய வந்திருக்குது. தெரிய வந்ததுக்கு பிறகு அங்க இருக்கக்கூடிய நீதவானனுடைய முழுமையான அனுசரணையோட கிட்டத்தட்ட ஆறு நாட்களாக வந்து இந்த சம்பவம் தொடர்ந்து பேசப்பட்ட அகழ்வு ஆராய்ச்சிகள் நடத்தப்பட்ட நிலையில தொடர்ந்தும் நீதவான் வந்து இதற்கான அனுமதியை வழங்கி இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட பதினெட்டு தொடக்கம் பத்தொன்பது மனித உடற்கூறுகள், அதாவது மனித உடற்பாகங்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அதாவது எலும்பு கூடுகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறதாக வந்து சொல்லப்பட்டிருக்குது. இப்படி இருக்கிற நிலையில தான் பல வருடங்களுக்கு முன்பு இந்த செம்மணி புதைக்குழி விவகாரத்துக்கு நீதி வேண்டி பல ஆர்ப்பாட்டங்கள் செய்யப்பட்டிருந்தாலும் அது ஒரு சில காலப்பகுதிகளில் பேசப்பட்டு அப்படியே மறுக்கப்பட்ட ஒரு சம்பவமாக வந்து பார்க்கப்பட்டுச்சு. இப்படி இருக்கிற நிலையில தான் இந்த பதினெட்டு தொடக்கம் பத்தொன்பது வரைக்குமான எலும்புக்கூடுகள் இந்த செம்மணி புதைக்குழி விவகாரத்துல கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு பிறகு இதற்கான சரியான ஒரு நீதி வேணும்னு சொல்லி இப்போ மூன்று நாட்களாக வந்து அணையா விளக்கு அப்படின்னு சொல்லி செம்மணி புதைக்குழி அமைந்திருக்கக்கூடிய வளாகத்துல வந்து ஈழத்தமிழர்களும் மற்றும் ஆய்வாளர்களும் அதே போன்று ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக பலருமே இணைந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வந்திருக்கிறாங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய மூன்றாவது நாளாக இன்றைய தினம் பார்க்கப்பட்டிருக்கிற நிலையில இந்த ஆர்ப்பாட்டத்துல பாதிக்கப்பட்டவர்களுக்கு சரியான நீதி வேணும்னு சொல்லி மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய ஒரு முக்கியமான நபர் இலங்கைக்கு வருகை தந்திருக்கிற நேரத்துல இதற்கான சட்ட ரீதியான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும்னு சொல்லி கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் இந்த ஆர்ப்பாட்டங்களை வந்து இன்றளவுக்கும் நடத்தி வந்திருக்கிறாங்க. இந்த ஆர்ப்பாட்டங்கள் இன்றளவுக்கும் நடத்தி வந்த நிலையில முக்கியமான அரசியல் பிரமுகர்கள், அரசியல்வாதிகள் இந்த இடத்துக்கு போயிருக்கிற நிலையில தான் அவர்களுக்கான முழுமையான எதிர்ப்பையும் அவர்களுடைய ஆர்ப்பாட்டத்தையும் வந்து மக்கள் வெளிப்படுத்தி இவர்களை அந்த இடத்தை விட்டு புறக்கணிச்சு அனுப்பியிருக்காங்கன்னு கூட நம்மளால இந்த நேரத்துல சொல்லக்கூடியதாக இருக்கும். அது தொடர்பான செய்திகளையுமே வந்து காலை வேளையிலிருந்து என்னால சமூக ஊடகங்கள் மூலமாக பார்க்கப்பட்டிருக்குது. எனவே இந்த விடயம் தான் செம்மணி புதைக்குழி விவகாரத்துக்கு ஒரு ஆரம்ப கட்டமாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு இடம்பெற்ற இந்த குமாரசாமி கிருஷாந்தின்னு சொல்லக்கூடிய ஒரு சம்பவம் தான் அதிக அளவுல பேசப்பட்டிருக்கின்ற பார்க்கப்படுகின்ற ஒரு சம்பவமாக வந்து இன்றளவுக்கும் பார்க்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். எனவே இந்த செம்மணி புதைக்குழி விவகாரத்துக்கு குறிப்பாக இந்த போர்ல பாதிக்கப்பட்டவர்களுக்கு சரியான நீதி இன்றளவுக்கும் கிடைக்கல அப்படின்னு சொல்லலாம். இதற்கான நீதி எப்போ கிடைக்கும், எப்படி கிடைக்க போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எனவே நம்ம பார்க்கலாம் இந்த சம்பவம் தொடர்பாக இப்போது இருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கர் எப்படியான ஒரு முடிவை தீர்வை வழங்க போறார் அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். எனவே இதன் பிறகு வரக்கூடிய முக்கியமான செய்திகளை உடனுக்குடன் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். நீங்க தொடர்ந்து என்னுடைய யூடியூப் சேனலோட இணைந்திருங்க. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.